வணக்கம் மக்களே, சேலம் மாவட்டத்துல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவோ வீடு கட்டுறதுக்காகவோ ஹைவே ஸ்ட்ரெச்சில் ஒரு வில்லா பிளாட் தேடிட்டு இருக்கீங்களா? இதோ உங்களுக்காகவே அயோத்தியப்பட்டினத்துல இருந்து வெறும் மூணு நிமிட பயண தூரத்துல சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில மின்னாம்பள்ளி மகேந்திரா இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஆப்போசிட்ல ஹைவே ஸ்ட்ரெச்லேயே பிரம்மாண்டமான ஒரு வீட்டுமனை பிரிவை நாம வந்து அமைச்சிருக்கோங்க. அதுவும் கேட்டட் கம்யூனிட்டி வசதிகளோட. இந்த வீட்டு மனை பிரிவுல என்னென்ன வசதிகள் நம்ம செஞ்சு கொடுத்துறோம் அப்படின்னா, என்ட்ரன்ஸ்ல பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச்சி கேட்டு, வீட்டு மனையை சுத்தி ஏழு அடி ஹைட் காம்பவுண்ட் வால், இருபத்தி நாலு மணி நேரம் செக்யூரிட்டி சர்வீஸ், வீட்டு மனையில் உள்ள அனைத்து சாலையிலுமே காங்கிரீட்ல முப்பது அடி அகலத்துல போட்டிருக்கோம். டிரைனேஜ் வசதி, இபி கம்பம், மின் கம்பம், மரக்கன்று, குடிநீர் குழாய் இணைப்பு அப்படின்னு நீங்க உடனடியா வீடு கட்டினா என்னென்ன வசதிகள் தேவைப்படுமோ அனைத்து வசதிகளையும் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். பேங்க் லோன் வேணும் அப்படின்னாலுமே செவன்டி பர்சன்ட் நாமளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோங்க. இது கம்பெனியோட டைரக்ட் சேல் அப்படிங்கிறதுனால நீங்க ஒரு ரூபாய் கூட யாருக்கும் கமிஷன் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உடனடியா போன் எடுங்க, விலையை விசாரிங்க. விலை உங்களுக்கு ஓகே அப்படின்னா உடனடியா வீட்டு மனையை வந்து பார்த்து புக் பண்ணுங்க. ரொம்ப வேகமா புக் ஆயிட்டு இருக்கு. இந்த இடத்துல நீங்க வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு சில வருடங்களில நீங்க லாபம் அடைவது இரண்டு மடங்கு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. உடனடியா அழைத்து பேசுங்க. நன்றி, வணக்கம்.